வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் காட்டு பாதாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் முன்னோர்கள் வந்து குதிரை பிடுக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மலைவாழ் மக்கள் ட்ரைபல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இதை வந்து காட்டு பாதாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சாப்பிடக்கூடியது தான். அதிக அளவு சாப்பிடக்கூடாது. ஒரு மூணு டு ஒரு நாலு விதை தான் சாப்பிடணும். இதுக்குள்ளே வந்து பரு பயிர் இருக்கும். அது இன்னும் ரெடி ஆகலை. இதனுடைய விதை ரெடியான பிறகு இப்படி தான் இருக்கும். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு ஒரு மூணு விதை ஒரு நாலு விதை எடுத்து இது உடச்சிங்கன்னா இதுக்குள்ளே ஒரு பாதாம் மாரி முந்திரி பயிர் போல் இருக்குங்க. அதை முந்திரி பயிர் போல் இருக்கிறத உடச்சி நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் நெய் போட்டு வறுத்தும் சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், சுவை நல்லாயிருக்கும். கொஞ்சம் பசபசப்பு தன்மையாக இருக்கும். ஆண்மைக்கு வந்து நல்லா ஒரு பலன் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. என்னென்னா பத்து வயகராவுக்கு இந்த ஒரு நாலு கொட்டை சமம்னு சொல்கிறாங்க. உடனே வேலை செய்யாது. ஒரு மூணு நாள் தொடர்ந்து சாப்பிட்டோன்னா அதுக்கப்புறம் தான் அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆண்மைக்கான பலன் வந்து உங்களுக்கு தெரியறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம உடைக்கலாம். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுதான் அந்த காட்டு பாதாம் சொல்கிறது இதுதான் பாருங்கள். இது வந்து இன்னும் ரெடி ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் ரெடி ஆனது. இது வந்து ரெடி ஆகாதது. இதை நம்ம வந்து உடைச்சி சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு ஆண்மைக்கு நல்ல ஒரு ஒரு பலன் வந்து இது நல்லா கொடுக்குங்க உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து இது வந்து வெட்டி பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் இந்த பயிர், முந்திரி போல் இருக்கும். இதுதாங்க. இது வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா காஞ்சி போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பதத்தில் இருக்கும்போது நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பிட்லாங்க.